அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Thowheedh ஜமாத்தினுடைய தென்சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளை சார்பாக கடந்த பத்து நாட்களாக நடத்தப்பட்டு வந்த கோடைக்கால இஸ்லாமிய பயிற்சி முகாம் நிறைவு நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் ஒன்று குழும்பி இருக்கிறோம். இந்த தருணத்தில் இந்த கோடைக்கால இஸ்லாமிய பயிற்சி முகாம் எதற்காக நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை நாம் அறிய இருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் March, April, May, June, July என்ற இந்த நான்கு மாதம் அல்லது ஐந்து மாதம் வந்துவிட்டால் Tamil Thowheed ஜமாத் சார்பிலே மாணவ மாணவியருக்கென்றே நான்கு கட்ட செயல் திட்டங்களை நாம் துவக்க ஆரம்பித்து விடுவோம். ஒரு வகையான செயல் திட்டம் என்னவென்றால், இந்த ஆண்டு தேர்வுக்காக வேண்டி தயாராகக்கூடிய மாணவர்கள் மாணவியர்கள், குறிப்பாக எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்து, பன்னெண்டு வரைக்கும் ஆண்டு தேர்வுக்காக வேண்டி தயாராகக்கூடிய மாணவ மாணவியர்களை தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை இந்த ஜமாத் மாணவர் அணி சார்பாக நடத்தி கொண்டு வருகிறது. இதற்கு அடுத்த கட்டமாக தேர்வு முடிந்ததற்கு பிறகு இந்த மாணவர்கள் இடைவெளி நாட்களில், இந்த விடுமுறை நாட்களில் அடுத்து சேரக்கூடிய அந்த கல்விக்கூடங்கள், பயிலக்கூடிய இடங்களில் என்ன மாதிரியான கோர்ஸை எடுத்துக்கொண்டால், உயர்கல்விக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டால் இந்த துன்யாவுல நல்ல ஒரு நிலையை அடைய முடியும் என்பதை பரிசீலனை செய்து நம் ஜமாத்தினுடைய மாணவர் அணி சார்பாக என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்கின்ற மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியையும் இரண்டாவது செயல் திட்டமாக நாம் நடத்தி வருகிறோம். மூன்றாவது செயல் திட்டமாக, இதெல்லாம் துன்யாவை சார்ந்த சில செயல் திட்டங்கள். மூன்றாவது செயல் திட்டமாக இந்த படித்து முடித்தவர்கள் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற்றிருப்பார்கள் ஆனால், அவர்கள் ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்களே ஆனால், அந்த மாதிரியான ஏழை குடும்பத்தை வார்த்தெடுத்து அவர்களுடைய உயர்கல்விக்கான உதவிகளை செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளையும் இந்த ஜமாத் தமிழகம் எங்கும் செய்து வருகிறது. இது மூன்றாவது செயல் திட்டம். நான்காவது செயல் திட்டமாக மறுமைக்கான ஒரு செயல் திட்டத்தை இந்த ஜமாத் செய்து வருகிறது. அதுதான் இந்த கோடை கால இஸ்லாமிய பயிற்சி நிகழ்வு.
அது ஏன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். அது என்ன பிரார்த்தனைன்னு சொன்னா, அல்லாஹ் தன் திருமறை Quran இலேயே குறிப்பிடுகிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இறைவா எங்களுக்கு இந்த உலகத்தில் நல்லதை கொடு, வஃபில் ஆகிரத்தி ஹசனா, மறுமையில் கடைசி நாள் இறுதி நாளில் எங்களுக்கு நல்லதை கொடு, வகினா அதாபன்னார், நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி விடு என்று அல்லாஹ் தஆலா Quran இலே ஒரு துவாவை பற்றி சொல்கிறான். அதை சொல்வதற்கு முன்பாக அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்கிறான். யாரெல்லாம் இந்த துன்யாவில் மட்டும் நல்லதை கேட்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் எந்த நன்மையும் கிடைக்காது, துன்யாவோடு முடிந்துவிடும். ஆனால் யாரெல்லாம் துன்யாவிலும் நன்மையை கேட்டு மறுமையிலும் நன்மையை கேட்கிறார்களோ, அதற்கு தக்கன தங்களுடைய பிரார்த்தனையை அமைத்துக் கொள்கிறார்களோ, தங்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்வார்களோ, இவர்களுக்கு இரண்டிலும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்கிறான். இந்த பிரார்த்தனையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையிலே அதிகம் அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்று சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற Hadhees களிலே நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் நாம இந்த துன்யாவில் நமக்கு நல்லது கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளை நாம் செய்தாக வேண்டும். அந்த முயற்சி திட்டங்களாகத்தான் இளைஞர்களை சிறந்த ஒரு பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய திட்டமாகத்தான் நம்முடைய ஜமாத் மூன்றம்ச திட்டமாக ஒவ்வொரு ஆண்டும் செய்து வரும். துன்யாவுடைய விஷயத்தில் மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டி, அதற்கப்புறம் என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் என்ற வழிகாட்டி, அதற்கப்புறம் அந்த மாணவர்களுடைய உயர்கல்வி ஊக்கத்தொகைகள் போன்ற அந்த உதவிகள், இது மாதிரி. இதையும் தாண்டி நம்ம மறுமைக்கான ஒரு தேடல், மறுமைக்கான ஒரு அறுவடையை கவனத்தில் கொண்டு நம்முடைய ஜமாத் என்ன செய்கிறது, ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதி கட்டத்தில் அடுத்த கல்வி ஆண்டை சந்திப்பதற்கு முன்பாக கிடைத்திருக்கின்ற ஒரு மாத அல்லது ஒரு இரண்டு மாத விடுமுறை காலகட்டத்தில் இந்த மாணவர்களையும் மாணவியர்களையும் அழைத்து அந்த இடைவெளியை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டுதான் இந்த கோடைகால இஸ்லாமிய பயிற்சி முகாம்களை நாம் நடத்துகிறோம். தமிழகம் எங்கும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் எழுபத்தி இரண்டு இடங்களுக்கு மேலாக இந்த பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. பல முகாம்கள் நடத்தி முடிக்கப்பட்டு இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த ஆண்டு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த கோடைகால இஸ்லாமிய பயிற்சி முகாம்களால் நல்ல ஒரு பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இதிலே பதிவு செய்து கொள்கிறோம். அப்ப அந்த மாதிரியாக நாம இதை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடைவெளி சம்பந்தமாக, ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஓய்வு நேரங்கள் சம்பந்தமாக ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார்கள். என்ன மாதிரி சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நாமத்தானி மகுபூனுன் ஃபீஹிமா கசீரு மினன் நாஸ், மக்களே, மனிதர்களே, ரெண்டு அருட்கொடை இருக்கிறது. அந்த இரண்டு அருட்கொடையில் அதிகமான மக்கள் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள், நஷ்டமடைந்து விடுகிறார்கள். அந்த ரெண்டு அருட்கொடையை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய கேலிக்கு உள்ளாக்கப்பட்டு விடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அது என்ன இரண்டு அருட்கொடை என்று கேட்டால், ஒன்று அஸ்ஸிஹத்து, ஆரோக்கியம் என்கின்ற ஒரு அருட்கொடை. இந்த ஆரோக்கியம் என்கின்ற அருட்கொடையை இழக்கும் பொழுது அவன் மிகப்பெரிய நோயாளியாக மரணத்தை சம்பவிக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறான். அந்த அருட்கொடையிலிருந்து ஏமாற்றப்பட்டு விடுகிறான். இன்னொரு அருட்கொடை வல் ஃபராக், ஓய்வு நேரம், இடைவெளி நேரம். பத்து மாசம் பதினோரு மாசம் பட்டு படிக்க ஆரம்பித்திருக்கிறானே ஆனால் அதற்கு அடுத்து அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம் இந்த ஒரு மாசம் இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரம், எந்த படிக்க வேண்டிய டென்ஷன் இருக்கா, டார்ச்சர் இருக்கா, நாளைக்கு டெஸ்ட் கிடையாது, எக்ஸாம் கிடையாது, டீச்சர் கேள்வி கேட்க மாட்டாங்க, மாஸ்டர், இந்த மாதிரியான ஓய்வு நேரத்தில் இருக்கக்கூடிய இவன் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? இதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வானே ஆனால் இந்த அருட்கொடையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டான் என்று அர்த்தம். இதை கெட்ட முறையில் பயன்படுத்திக் கொண்டானே ஆனால் நமக்கு கிடைத்த ஓய்வு நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்தியதால் இந்த அருட்கொடையில் நம்ம ஏமாந்து போயிட்டோம்னு அர்த்தம். அதனால இந்த இடைவெளி நேரத்தை நம்ம நல்ல முறையில பயன்படுத்த வேண்டும், இறை அச்சத்தை ஊட்டக்கூடிய அளவில் இதை பயன்படுத்த வேண்டும் என்று இந்த ஜமாத் முனைப்புடன் செயல்பட்டுதான் இந்த இஸ்லாமிய பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறது. ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த மக்கள்கிட்ட அதிகம் அதிகமாக அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை அறிவுரை செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விஷயம் இறையச்சத்தை பற்றி தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒண்ணுதான் ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. அதுதான் இவனுடைய இம்மை மறுமை வெற்றிக்கான ஒரு ஆரோக்கியமானது. அந்த இறையச்சத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கே இருந்தாலும் சரி அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொல்கிறார்கள். தன்னுடைய பேச்சில, பார்வையில, கேட்பதுல, நடக்கிறதுல, கொடுக்கல் வாங்கல்ல, பழக்க வழக்கத்துல, அணுகுமுறைகள்ல எல்லாத்திலையுமே இறைவனை பயந்து இவன் நடக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், எந்த இடத்திலே ஒரு காரியத்தை செய்தால் அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமோ, எந்த ஒரு காரியத்தை செய்தால் அன்று பிறந்த குழந்தையாக நாம் மாற்றப்படுவோமோ, எந்த ஒரு காரியத்தை Islam முடிந்தால் செய் என்று சொல்லி அதற்கு பெருங்கொண்ட செலவு செய்து நாம் செய்கிறோமோ, அப்பேற்பட்ட ஹஜ் என்ற ஒரு கிரியை. Islam த்தினுடைய ஐம்பெரும் தூண்கள்ல ஒன்று என்னது? தொழுக, நோன்பு, ஜக்காத்து. இதெல்லாம் விட முன்னாடி ஷஹாதா, அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோமே அந்த ஷஹாதா, தொழுக, நோன்பு, ஜக்காத்து. இதையும் தாண்டி வரக்கூடிய அது கடைசியா இருக்கக்கூடியது என்னது? ஹஜ்.
இந்த ஹஜ் என்ற ஒரு கிரியை, இந்த காரியத்தை யாரெல்லாம் நிறைவேற்ற போறாங்களோ அந்த இடம் என்ன இடம்? நாம மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்று போற இடம் தான் அது. அங்க போய் சுத்தி பார்க்கறதுக்கு போறது கிடையாது, அங்க போய் நாலு நாள் தூங்கி எந்திரிச்சு வர்றது கிடையாது, அங்க போய் சோறு தின்னுட்டு வர்றது கிடையாது. அந்த இடம் என்பது இரையச்சத்தை ஊக்கப்படுத்தி அதிகப்படுத்தக்கூடிய இடம், நம்முடைய மன தூய்மையை இன்னும் மெருகூட்டக்கூடிய இடம், நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய இடம், அதற்காக பரிகாரம் தேடக்கூடிய இடம், நம்முடைய நன்மையினுடைய எடையை அதிகப்படுத்தக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்திற்கு செல்லும் பொழுது கூட அந்த இடைப்பட்ட பிரயாண நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை Quran ல சொல்கிறான், தஸவ்வது, இப்படி ஹஜ் செய்ய வேண்டும் என்று நீங்கள் பிரயாணம் செய்து போவீர்களானால் நீங்கள் அதற்கான ஏற்பாட்டோடு போங்க. ஃபஇன்ன கைரஸாதி அத்தக்வா, அப்படி நீங்க ஏற்பாட்டோடு போகும் பொழுது பிரயாணத்துக்கு தேவையான துணிமணி எடுக்கிறதை விட, பிரயாணத்துக்கு தேவையான உணவுப் பொருள் எடுக்கிறதை விட, பிரயாணத்துக்கு தேவையான மருந்து மாத்திரை எடுக்கிறது எல்லாம் விட ரொம்ப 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 சிறந்த ஒரு ஏற்பாடு, ஒரு கட்டு சாதம் என்பது அத்தக்வா, இரையச்சம்ங்கிறது ரொம்ப தேவை. உள்ளூர்ல இருந்து நீங்க வெளியூருக்கு பிரயாணம் செய்து போகும் பொழுது இரையச்சம் உங்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டால் சைத்தானுடைய ஊசலாட்டம் மிகச்சு போயிரும். ஏன்னா ஒரு தைரியம் வந்துரும், ஊர்லயா இருக்கிறோம், நாலு பேருக்கு முன்னாடியா இருக்கிறோம், தனியா எல்லாம் இருக்கிறோம், எந்த தப்பு செஞ்சாலும் யாரு பார்க்க போறா, என்ன கேள்வி கேட்க போறா என்கிற மாதிரியான எண்ணத்திற்கு தள்ளிவிடக் கூடாது என்பதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பிரயாணத்தினுடைய சின்ன இடைவெளியை கூட கரெக்டா தக்குவா தேவைன்னு சொல்றான். குறிப்பாக ஹஜ் செய்யக்கூடிய இடத்துக்கு போனாலும் இந்த போற நேரத்துல உன்ட தக்குவா ரொம்ப முக்கியங்கிறான். அந்த அளவிற்கு இடைவெளியாக சின்ன நேரம் கிடைத்தாலும் இவன் தன்னந்தனியாக விடப்படக்கூடிய அந்த நேரம் ஒரு குறுகிய நேரமாக இருந்தாலும் இவனிடத்தில் இரையச்சம் தேவை என்பதை போதிக்கின்ற Islam த்துல நாம வந்து பதினோரு மாதம் படித்து விட்டு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் லீவ் விட்டுருக்கிறோம் வைங்க. இதற்கு பிறகு நீங்க சந்திக்கின்ற பள்ளிக்கூட வாழ்க்கையில எப்படி இருக்கும் தெரியுமா? ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு எட்டாம் கிளாஸ்ல போய் உட்கார்ந்துருப்பான். டே எங்கடா போன போன மாசம் நான் அங்க சுத்தினேன், இங்க சுத்தினேன், அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன், அந்த படம் பார்த்தேன், இங்க படம், எல்லா பலாயும் செஞ்சுட்டு வந்தெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான்.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு Islam த்தை எடுத்துச் சொல்வதாகும். Islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா, பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறதா, பலதார மணத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக Islam ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் Islam த்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்றுக்கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன. இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் Islam த்தை தழுவி வருகின்றனர். இது மட்டுமல்லாது Islam த்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிற மத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும், திருக்குரான் மொழிபெயர்ப்புகள், இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. மனிதனுக்கேற்ற மார்க்கம் Islam மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள். புதியதாக Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். Islam த்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அபிடவிட், கெசட்டில் பெயர் மாற்றம், கத்னா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குரான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள், உணவு, உடை, தங்கும் இடம், மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheed ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
நீ என்னடா இது, நான் நேத்து ரிலீஸ் ஆனதை பார்த்தேன்னு இவன் பேசிக்கிட்டு இருப்பான். எப்படி இருக்குது பாருங்க. அந்த இடைவெளி நேரத்துல எப்படியெல்லாம் சைத்தானுடைய ஊசலாட்டத்துக்கெல்லாம் சிக்கி நாசமாகி நம்முடைய ஒழுக்கத்துல, நம்முடைய பழக்க வழக்கத்துல, நம்முடைய பேணுதல்ல, நம்முடைய இறையச்சத்தை எல்லாம் குழி தோண்டி புதைக்கிற வேலையை இந்த இடைவெளி நாள்ல பயன்படுத்தலாம் பாருங்க. அதை முறியடிக்கும் முகமாக நன்மையை ஏவக்கூடிய ஒரு நேரமாக இதை பயன்படுத்த வேண்டும். தீமையை தடுக்கக்கூடிய நேரமாக இதை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த இடைவெளி நாட்களில், ஃப்ரீயாக இருக்கின்ற இந்த நாட்கள்ல, விடுமுறை நாட்கள்ல மாணவ மாணவியரை அழைத்து இவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை போதிச்சு Islam த்துடைய அடிப்படையை புரிய வச்சு, இப்படி விடுமுறை நாட்களில் எப்படி ஒழுக்கத்தோடு நடந்துக்கிறீங்களோ, கண்ணியத்தோடு நடந்துக்கிறீங்களோ, ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கிறீங்களோ, நல்ல முறையில பேசுறீங்களோ, நல்ல முறையில பழகுறீங்களோ, நல்ல முறையில அஞ்சு வேளை தொழுகிறீங்களோ, இதே மாதிரி தான் உங்களுடைய பள்ளிக்கூட கல்வி ஆண்டு காலத்திலும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அறுவடை போடக்கூடிய ஒரு வேலையை இந்த ஜமாத் செய்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில நீங்க கற்றுக்கொண்டிருக்கிற இந்த பத்து நாள் தேர்ச்சி என்பது நமக்கு எதுக்கு அஸ்திவாரமா இருக்கணும்? அடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நமக்கு பர்த் சர்டிபிகேட் தேவை.
டிரான்ஸ்பர் சர்டிபிகேட் கல்லூரி பள்ளிக்கூடத்தை மாறுறதா இருந்தா அது தேவை. இதையெல்லாம் விட கூடுதல் சர்டிபிகேட் என்ன? நான் இந்த விடுமுறை நாட்களில் நிறைய நல்ல விஷயங்களை கற்றிருக்கிறேன். இந்த விடுமுறை நாட்களில் கல்வியாண்டில் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் கற்றுக்கொள்ள முடியாத தடை ஏற்பட்டதோ அதையெல்லாம் பரிபூர்ணப்படுத்தி வந்திருக்கிறேன். இந்த பதினோரு ஆண்டு கல்வி ஆண்டில் ரொம்ப ஒழுக்கமாக நான் நடக்கப் போகின்றேன். அந்த ஒழுக்கத்தை எனக்கு இங்கே போதித்து கொடுத்தார்கள். சத்திய Islam த்தை பற்றி நான் தெரிந்ததை பிறருக்கு எடுத்துச் சொல்ல போகின்றேன். இத்தனை ஆண்டு காலம் நான் தொழுகை அற்றவனாக இருந்தேன். இந்த விடுமுறை நாட்களில் தொழ வேண்டிய அந்த ஒழுக்கத்தையும் அந்த பேணுதலையும் அந்த இறையச்சத்தையும் எனக்கு கற்று கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஐந்து வேளை தொழுகையை நான் தொடர்ச்சியாக இந்த கல்வி ஆண்டிலும் கூட நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றேன். என்னுடைய பேச்சுக்களில் கடந்த காலத்தில் கெட்ட வார்த்தை வந்திருக்கலாம், எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கலாம், புறம் பேசியிருக்கலாம், பொய் பேசியிருக்கலாம், அவதூறு பேசியிருக்கலாம், எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கலாம், மரியாதை குறைவாக பேசியிருக்கலாம், கீழ்த்தரமாக பேசியிருக்கின்றாம். எந்த மாதிரியாக நான் பேசியிருந்தாலும் என்னுடைய ஆணவ பேச்சுக்களும் அகங்கார பேச்சுக்களும் இனிமேல் வராது. நான் பணிவாக பேச போகிறேன், கண்ணியமான பேச பேச்சுக்களை பேச போகிறேன், நல்ல வார்த்தைகளை பேச போகின்றேன் என்று நம்முடைய மாற்றம் என்பது மற்ற சமுதாய மக்களை எல்லாம் இணைத்து இந்த மாசம் நீ எங்க போன என்று கேட்கும்போது அவங்க பல விஷயத்தையெல்லாம் அடுக்குவாங்க. நான் அங்க போனேன், அங்க போனேன், அங்க சுத்தினேன், இங்க சுத்தினேன். நீ எங்க போனேன்னு கேட்டா நான் ஒழுக்கத்தை கற்று வந்திருக்கிறேன். ஐந்து வேளை தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும், அதுதான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் என்பதை கற்று வந்திருக்கிறேன். பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை பெற்று வந்திருக்கிறேன் என்றெல்லாம் உங்களுடைய அந்த பயிற்சியை நீங்கள் எடுத்து போதிக்க வேண்டும். அதன் மூலமாக உங்களை பார்த்து நான்கு மாணவர்கள் திருந்த வேண்டும். அப்பேற்பட்ட முன்மாதிரி சமுதாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியருள்வானாக. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நாம நம்ம ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கல்வி ஆண்டினுடைய அந்த நெருக்கம் வந்துருச்சுன்னு சொன்னா, விடுமுறை நெருக்கம் வந்துருச்சுன்னா நான்கு கட்ட செயல் திட்டத்தை நம்ம செய்வோம். அது என்ன நான்கு கட்ட செயல் திட்டம்? ஒண்ணு, தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டி. இன்னொன்னு, என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம்ங்கிற வழிகாட்டி. இன்னொன்னு, மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ஊக்கத்தொகைக்கான வேலைப்பாடுகள். அதையும் தாண்டி இவர்களுடைய ஒழுக்கத்தை போதிக்கின்ற நல்ல முகாம்கள். இந்த நான்கு கட்ட செயல் திட்டத்தையும் தாண்டி நான் சொல்றது இந்த ஜமாத் இந்த இடைப்பட்ட மாசங்கள்ல கோடை காலத்துல செய்யக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு செய்யக்கூடிய வேலைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கோடை காலத்துக்கு பொதுவா தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யறது, அது தனி, அது தனியா செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவ மாணவியருக்கான செயல் திட்டங்கள் நாள்ல இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக ஐந்தாவது செயல் திட்டத்தை நாம அமல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது என்ன ஐந்தாவது செயல் திட்டம்னு சொன்னா, நாம நாலு செயல் திட்டம் நடத்துறோம்ல, மாணவர்கள் நல்லா வென்றெடுக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிற இந்த மூன்று கட்ட செயல் திட்டத்தை எல்லாம் விழுங்கக்கூடிய, எதிர்காலத்துல நம்ம சமுதாயம் ஒரு நல்ல நிலைக்கு அமையக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மான மரியாதையையும் அவருடைய காசு பணத்தையும் பாதுகாக்கின்ற ஒரு செயல் திட்டத்தை இந்த ஆண்டு நம்ம அமல் செய்யறோம். அது என்னன்னு கேட்டா, நாம வந்து இந்திய நாட்டுல இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லீம்கள் வாழ்ந்து வரோம். இந்த இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லீம்களுடைய அவலமான ஒரு நிலை, நம்மளாம் எந்த மாதிரி நிலையில இருக்கிறோம்? நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளா இருக்கிறாங்கல்ல, சுரேஷ், ஜெபஸ்டின், அந்த மாதிரியான மற்ற சமுதாய மக்களையும் காட்டிலும் நாம இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகையிலேயே இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகை கொண்டவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறோம். இந்த இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லிம்கள்ல ஒன்பது கோடி முஸ்லிம்களுக்கு என்ன தெரியாது? எழுத படிக்க கூட தெரியாது. இன்னைக்கெல்லாம் நீங்க ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டுன்னு வந்திருக்கிறீங்க. இந்த அளவுக்கு கல்வியை ரொம்ப ஊக்கம் கொடுத்து முன்னேறி வந்திருக்கிறீங்க. அல்லாஹ் தஆலா அருள் செய்யணும். ஆனால் நம்ம சமுதாயத்துல எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க? ஒன்பது கோடி முஸ்லிம்களுக்கு எழுத கூட தெரியாது. அவங்களுடைய ரேஷன் கார்டுகள்ல, அவங்களுடைய ஓட்டு ஐடி, வாக்காளர் அடையாள அட்டையில, அவங்க மற்ற மற்ற ஆவணங்களுக்கு போடக்கூடிய கையெழுத்துல கை நாட்டு வைத்து எழுத படிக்க கையெழுத்து கூட போட தெரியாத சமுதாயமாகத்தான் நம்ம சமுதாயம் பின்தங்கி இருக்குது. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு நீங்க ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ் வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் மட்டுமே படிச்ச சமுதாயம் எத்தனை பேர் நம்ம நாட்டுல? எட்டு கோடி பேர். எட்டு கோடி பேர் தான் வெறும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காங்களாம். அஞ்சாம் கிளாஸ் கூட தாண்டல எட்டு கோடி பேர். அந்த எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் தான் அஞ்சாம் கிளாஸையும் தாண்டி படிச்சிருக்கிறாங்க. பாக்கி ரெண்டு கோடி பேர் என்ன செய்யல, அதையும் படிக்கல. ஒன்பது கோடி பேருக்கு ஒண்ணுமே தெரியாது. ரெண்டு கோடி பேருக்கு அஞ்சாம் கிளாஸ் தாண்டல. அஞ்சாம் கிளாஸ் தாண்டாம என்ன பண்ணாங்க? அஞ்சாம் கிளாஸ் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வயசு பத்து இருக்கும்ல, பத்து வயசுன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு வேலை செய்யற அளவுக்கு, வீட்டு வேலை செய்யறவோ பக்கத்து கடையில போய் வேலை செய்யற அளவுக்கு, கூலி தொழில் பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம சமுதாயம் பின்தங்கி போயிட்டாங்க. பாக்கி இருக்கின்ற ஆறு கோடி பேர் தான் அந்த இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லிம்கள்ல வெறும் ஆறு கோடி முஸ்லிம்கள் தான் இந்திய நாட்டுல அஞ்சாம் வகுப்பை தாண்டி இருக்குது. அந்த அஞ்சாம் வகுப்பை தாண்டினதுலயும் மூணு கோடி எட்டாம் வகுப்போட தன்னுடைய படிப்பை நிறுத்திக்கிச்சு. பாக்கி மூணு கோடி பேர் என்ன பண்ணிருக்கிறாங்க, எட்டாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் தாண்டி இருக்கிறாங்க. அந்த மூணு கோடி பேர்லயும் ஒரு ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேர் அப்படியே பின்வாங்கிட்டாங்க, பத்தாம் வகுப்போடு நிறுத்திக்கிட்டாங்க. பாக்கி இந்த நாட்டுல இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லிம் மக்கள் தொகையில வெறும் எண்பது லட்சம் பேர், பாக்கி இருபது கோடியே இருபது லட்சம் பேர் ஒண்ணும் கிடையாது, எண்பது லட்சம் பேர் தான் பத்தாம் வகுப்பையே தாண்டி இருக்கிறாங்க. அதான் நம்ம உள்ள அந்த எண்பது லட்சம் பேர்ல பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி டிகிரி படிக்க போனாங்கல்ல, பட்டம் படிக்க போனாங்கல்ல, B S C, M S C, BCom, MCom, B A, M A, இந்த மாதிரி படிக்க போனவர்கள் எவ்வளவு பேரு? அறுபது லட்சம் பேர் தான். ஒட்டுமொத்த இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லிம்கள்ல இருபத்தி ஓரு கோடியே நாற்பது லட்சம் முஸ்லிம்களுக்கு பின்னால் ஒண்ணு வராது. ரஹமத்துல்லானா ரஹமத்துல்லா தான், அப்துல்லானா அப்துல்லா தான், பாத்திமானா பாத்திமா தான். மற்ற சமுதாயத்திற்கு சுரேஷ்னா எம்ஏன்னு வரும், பிஏன்னு வரும், பிஎஸ்சின்னு வரும், எம்காம்னு வரும். நம்ம நாட்டுல இருக்கின்ற இருபத்தி ஒரு கோடி முஸ்லீம், இருபத்தி ஒரு கோடி நாற்பது லட்சம் முஸ்லீம்களுடைய பேருக்கு பின்னாடி ஒண்ணு வராது. டெய்லர்னு வரும், செருப்பு கடைக்காரன்னு வரும், துணி கடைக்காரன்னு வரும், கூலி தொழிலாளின்னு வரும், டீ மாஸ்டர்னு வரும். பாக்கி நாற்பது லட்சம் அறுபது லட்சம் பேர் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு டிகிரி வாங்கினவங்க. அந்த அளவிற்கு நம்ம சமுதாயம் கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த பின்தங்கின சமுதாயம் இந்த மாதிரி பின்தங்கி போகிறத விட, இப்படி பின்தங்குவதால் பல இடங்கள்ல நம்ம அடிபட்டு சாகிறத விட, பல இடங்கள்ல நமக்காக வேண்டி கிடைக்கின்ற சலுகை எல்லாம் மறைக்கப்பட்டு அதெல்லாம் புறக்கணிக்கப்படுறதை விட, நம்ம சமுதாயமும் ஒரு கண்ணியமான நிலையில, நம்ம ஒவ்வொரு வருஷமும் நான் நல்லா படிச்சிருக்கிறேன், ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கி இருக்கிறேன், ஏதாவது உதவி செய்யுங்கன்னு நிக்கிறதை விட, டாக்டர் சீட்டு இன்ஜினியர் சீட்டுங்காக வேண்டி பல லட்சங்களை செலவழிக்க முடியாத சமுதாயம். அப்ப நாம இந்த மாதிரி நிலையில இருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால், ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு என்ன தேவை? இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு தேவை. இடஒதுக்கீடுனா என்ன? நூறு பேர் வந்து மிலிட்டரியில இருக்கிறான்னு சொன்னா அதுல முஸ்லிம்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, படிக்காம இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த நூறு மிலிட்டரியில வந்து ஒரு பத்து பேரை மிலிட்டரியாக, பத்து முஸ்லிம்களை மிலிட்டரி மேனாக சேர்த்துங்கன்னு சொல்லி, ராணுவத்துல சேர்த்துங்கன்னு சொல்லி, மத்திய அரசாங்கத்தினுடைய ரயில்வே துறை இருக்குது, தபால் துறை இருக்கிறது, மற்றும் அனைத்து முக்கிய கப்பல் துறையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் முஸ்லிம்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து நல்ல ஒரு வேலையில அமர்த்தினீங்க தான், அப்பதான் இந்த முஸ்லிம் சமுதாயம் நல்ல நிலைக்கு வரும்னு சொல்லி நீதிபதி ரங்கநாத் மிஸ்ராங்கிற ஒரு ஜட்ஜ் என்ன பண்றாரு, இப்படி ஒரு கமிஷன் அறிக்கையை போட்டிருக்கிறார். அந்த அறிக்கையை போட்டிருக்கிற இந்த சூடான ஒரு நேரத்துல உடனே முஸ்லிம் சமுதாயம் எல்லாம் கொந்தளிச்சு ஒன்று திரண்டு முஸ்லிம்களுக்காக வேண்டி தங்களுடைய கல்வியில, வேலை வாய்ப்புல, இந்திய அளவுல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம்ல, இன்னைக்கு நீங்க எல்லாம் கேட்டா எப்படி அஞ்சாம் கிளாஸ் கீழே யாருமே கிடையாது இல்லையா? ஆனால் பீகார்ல, உத்தரப்பிரதேசல, பீவண்டியில, அந்த குஜராத்ல, ராஜஸ்தான்ல, பஞ்சாப்ல எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அந்த சமுதாய மக்கள் எல்லாம் ரொம்ப பின்தங்கி ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத அளவிற்கு எந்தவித கல்விக்கும் வழி இல்லாம கூலி தொழிலாளிகளா கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் நம்ம உதவி செய்யணுமா இல்லையா? நாம மட்டும் நல்லா படிச்சா போதாது, இன்னொரு நம்ம சகோதரனும் உதவி செய்யணும், சகோதரனுக்கு உதவி செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லாஹு ஃபி அவுனி அப்திஹி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒரு சகோதரனுக்கு, ஒரு முஸ்லீம் சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் இவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் நல்ல கல்வி பெறணும், நல்ல வேலை வாய்ப்பு பெறணும். மத்திய அரசாங்கத்துல எல்லா இடங்களும் யார் இருக்கணும்? நம்ம சமுதாயம் இருக்கணும். நம்ம நல்லா படிச்சிருக்கணும். நம்மள எப்படி கேவலமா வச்சுறாங்க, நீ என்னடா போற, ஒரு சுரேஷ்ட கேட்டிருப்பாங்க டாக்டருமா, நீ என்னடா போற, நான் இன்ஜினியருமா. நம்ம ஆட்ல நீ என்னடா போற, டாக்டர் ஆக போறேன்னு சொன்னோம்னு வைங்க, உடனே டீச்சர் கிண்டல் பண்ணுவாங்க, ஆமா என்ன டாக்டர் கறிக்கடைக்காரனா போறடா அப்படின்னு கிண்டல் பண்ற அளவுக்கு நம்ம பத்த தாண்ட மாட்டோங்கிற அளவுக்கு அவங்க நினைச்சு வச்சிருக்கிறாங்க. அதை முறியடிச்சு காட்டணும். நானும் அரசாங்க துறையில நல்ல நிலையை பெறுவேன், நானும் கப்பல் துறைமுகத்துல இருப்பேன், ராணுவ துறையில இருப்பேன், ரயில்வே துறையில இருப்பேன், தபால் துறையில இருப்பேன்னு சொல்லி இந்திய நாட்டினுடைய அனைத்து மத்திய துறைகளிலும் என்னுடைய பங்களிப்பு ஒண்ணு இருக்குங்கிற நிரூபிக்கும் வகையில நம்ம வாழ வேண்டும் என்றால், அப்படி ஒரு நல்ல நிலையை பெற வேண்டும் என்றால் நமக்கு இடஒதுக்கீடு தேவை. அந்த இடஒதுக்கீடு தான் இந்த மாணவ மாணவிய சமுதாயத்தை, எதிர்கால இஸ்லாமிய சமுதாயத்தை இருண்ட சமுதாயமாக இல்லாம ஒரு கண்ணியமான சமுதாயமாக ஆக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய செயல் திட்டமாக Thowheed ஜமாத் ஒடுக்கப்பட்டோரின் உரிமை மாநாடு ஒன்றை அறிவித்திருக்கிறது. இந்த மாநாடு தீவுத்திடல்ல பக்கத்தில் இருக்கின்ற சென்னை தீவுத்திடல்ல வச்சு பதினஞ்சு லட்சம் முஸ்லீம்களை குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல பக்கத்துல இருக்கிற மாநிலங்களை எல்லாம் அழைச்சு பதினைந்து லட்சம் முஸ்லீம்களை திரட்டக்கூடிய இந்த மாநாடு நம்ம நடத்த இருக்கின்றோம். இது குறித்து உங்களுடைய தாய் தகப்பனார்ட்ட, உங்களுடைய சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் இதை எடுத்து சொல்லி, உங்க நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லி, இந்த மாநாடு தான் இந்த மாணவ சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் கண்ணியமான சமுதாயமாக உருவாக்கப்படுவதற்கான சிறந்த அறுவடை மாநாடாக இருக்கின்றது என்பதை சொல்லி, இந்த செயல் திட்டத்துக்கும் உங்களுடைய மகத்தான ஒத்துழைப்பு கொடுத்து இதற்கு மிகப்பெரிய அளவிலே பங்களிக்குமாறும் அதற்காக வேண்டி அள்ளி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஈர் உலகத்திலும் மகத்தான வெற்றி பெற்ற சமுதாயமாக, நாளை மறுமை நாளில் நரகத்தை விட்டு முழுக்க முழுக்க அப்பா அப்புறப்படுத்தப்பட்ட சொர்க்கத்தில் நேரடியாக நுழைவிக்கப்படுகின்ற சமுதாயமாக ஆக்கியருள்வானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.